இந்திய அரசியலமைப்பின் Article ஐம்பத்தி நான்கு என்ன சொல்கிறது என்பதை இப்போது எளிமையாக பார்க்கலாம். ஜனாதிபதியை யார் தேர்வு செய்கிறார்கள் என்பதை பற்றி பேசுகிறது. ஜனாதிபதி ஒரு மறைமுக தேர்தல் முறை (indirect election) வழியாக தேர்வு செய்யப்பட வேண்டும். அவரை தேர்ந்தெடுப்பவர்கள்: நாடாளுமன்றத்தில் உள்ள இரு அவைகளும் (லோக்சபா அண்ட் ராஜ்யசபா) உறுப்பினர்கள் (M P கள்), மாநில சட்டப்பேரவைகளின் உறுப்பினர்கள் (M L A கள்), சட்டமன்றம் உள்ள யூனியன் பிரதேசங்கள் (புதுச்சேரி, டெல்லி) ஆகியவற்றின் சட்டமன்ற உறுப்பினர்களும் ஜனாதிபதியை தேர்வு செய்வார்கள். ஒரு குறிப்பிட்ட சூத்திரத்தின் அடிப்படையில் வாக்குகளின் மதிப்பு கணக்கிடப்படுகிறது. ஒரு M L A win வாக்கின் மதிப்பு மாநில மக்கள் தொகையின் அடிப்படையில் நிர்ணயிக்கப்படும். ஒரு எம் பியின் வாக்கின் மதிப்பு தேசிய அளவில் கணக்கிடப்படும். உதாரணம், ஜனாதிபதி தேர்தலில் தமிழக சட்டப்பேரவை உறுப்பினர்களும் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் வாக்களிக்கிறார்கள். ஒருவருக்கு எதிராக ஒருவர் நேரடியாக போட்டியிடும் தேர்தல் அல்ல, இது மாறிவரும் தேர்தல் முறை. இறுதியாக, இந்திய ஜனாதிபதியை நேரடியாக மக்கள் வாக்களித்து தேர்வு செய்யப்படுவதில்லை. அவரை எம் பி மற்றும் M L A சேர்ந்து மறைமுகமாக தேர்ந்தெடுக்கிறார்கள். Like, comment, share and subscribe for other articles of Indian Constitution.